இதாவது கொட்டாவி.
போட்டுவிட்றா.
ஐயோ கடவுளே.
இந்தா இந்தா. இந்தா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு ஒரு மாதிரி உறுத்திட்டே இருந்துச்சு. What is your age ஏன் கேட்குறீங்க? சரி போல சரியான டயர்டு போல, டேக் ரெஸ்ட்டுப்பா. ஓகே செல்வா சத்யா, தேங்க்யூங்க, thank you. Telugu பேச தெரியாதுங்க, தெலுங்கு பேச தெரியாது. I'm so sorry. Bye அக்கா, பாய். ரியாக்ஷன் வேற லெவல். என்ன ரியாக்ஷன் பண்ணு? ஹாய் ஹாய், welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my life. பையனை கூப்பிடுங்க, நம்ம புழிஞ்சிடுவோம். ஓடிட்டான், நான் விளாண்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அழகு தேவதை ஹாய்ங்க, welcome. அக்கா போய் தூங்குங்க. தூங்கணும் அண்ணா. தூசி விழுந்துட்டா சமந்தா? தெரிலண்ணா, ஒரு மாதிரி உறுத்துது, என்னன்னு தெரியல. What is your age? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐயனார் ப்ரோ ஹாய். ராஜேஷ் அண்ணா. என்ன என்ன வெஞ்சனம்மா? வெஞ்சனம்னா அங்கே மலையா மல்லி? மழை வர மாதிரி கிளைமேட் இருந்துச்சு அண்ணா, பட் ஆனால் மழை வரல. ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க சமந்தா. இப்போ ஓகே தான் அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுச்சு. நான் தான் இப்படி பண்ண நல்லா ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் சரியான மாதிரி ஆயிடும். ஒரு வேளை முடி இதுவும் போய் மூஞ்சில் படிச்சான்னு தெரில. ஹாய் வாங்க அருள் ப்ரோ, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my life. சாப்பிட்டீங்களா? ஹாய் கேரளாவா? ஹாய்ங்க, welcome. இன்னும் 20 லைக் வந்தால் 250 லைக். வாரே வா. ஆமாண்ணா. ஹாப்பி அக்கா, ஹாப்பி ஐயனார் அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my life.
Thank you. நீங்கள் நீங்க எந்த அக்கா, நீங்க எந்த ஊர்? திருச்சி அண்ணா, திருச்சி. நான் சொன்ன 300 லைக் வந்துரும் போலயே.
பிடிச்சிக்க கையை.
பார்க்கலாம் சிவராமண்ணா வருமானு. இன்னைக்கு என்ன வெஞ்சனம் வச்சிங்க? ஓ, பொரியலா? அது வந்து பீட்ரூட் வறுவல் அண்ணா. குருநாதா எங்கிருந்தாலும் உடனே நம்ம சமந்தா லைவிற்கு வந்து இந்த அதிசயம் பாருங்கள். இன்னைக்குன்னு பார்த்தா அந்த மனுஷன் எங்கேயோ ஓடிடுச்சு அண்ணா, ஆளை காணோங்கிட்டு. ஃபேஸ் ரியாக்ஷனுக்காகவே அடிக்கடி லைவ் வரணும் போலயே. அப்படிங்களா? ஓகே வாங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much.
போதுமா? போதுமா?
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன ஸ்பெஷல்? நான் திருச்சி தான், சமயபுரம். ஓ அப்படிங்களா? Okay okay bro. கேமராவை
என்ன வேணாம், அவன் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதுதான். ஐயோ சிவராம் அண்ணா, சாரி அண்ணா, உங்க மெசேஜ் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ என்ன போட்டீங்க? அதை ரிட்டர்ன் போடுங்க. அக்கா எனக்கு ரிப்ளை பண்ண அக்கா. ஹாய்ங்க, welcome. Hi அக்கா, welcome. Hi friend, ஹாய்ங்க. அதுதான் உங்க ராசி போல. பாருங்க, இன்னைக்குன்னு பார்த்து இந்த மனுஷன் எங்கேயோ ஓடி புடிச்சிட்டாரே. ஓ my God. மல்லி, உங்கள் பையன் வெட்டி வெட்டி ஷர்ட்ல சூப்பரா இருக்கான். Thank you so much Babu Anna, thank you. அது வேற ஒன்றும் இல்லை, அவரு மாத்திரை என்னதுடா போட்டிருக்கீங்க? அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you so much Arun Anna, thank you. Live பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க.